ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
புரட்டாசியில் குழந்தை பிறந்தால் குடும்பத்தை புரட்டி புரட்டி எடுக்கும் என்பது உண்மையா? வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக பெண்களின் வாழ்க்கையில் கர்ப்ப காலம் என்பது மிக மிக முக்கியமானது. பல பெண்களுக்கு திருமணம் முடிந்த உடனே குழந்தை பேறு கிடைத்துவிடும். ஆனால் பல பெண்களுக்கு அது அவ்வளவு எளிதில் அமைந்து விடுவது இல்லை. ஏராளமான மருத்துவ சிகிச்சைகள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் என பல முயற்சிகளுக்கு பிறகுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஆனால் அப்படி கிடைக்கும் குழந்தை வரம் புரட்டாசி மாதம் இருந்துவிட்டால் அவ்வளவுதான், குடும்பத்தினர் அச்சமடைந்து விடுகின்றனர். பொதுவாக புரட்டாசியில் பெண்களுக்கு குழந்தை பிறப்பது நல்லதா? குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை வருமா? குடும்பத்தில் சிக்கல் வருமா என்று இந்த புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறப்பு நாள் வரும் பெண்களும் குடும்பத்தினரும் அதீத பதற்றத்தில் இருப்பார்கள். காரணம், புரட்டாசியில் குழந்தை பிறந்தால் குடும்பத்தை புரட்டி புரட்டி எடுக்கும் என்று பலரும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசுவார்கள். இந்த உலகில் ஜனனமும் மரணமும் நமது கையில் இல்லை. ஆனால் புரட்டாசியில் பிள்ளை பிறக்கலாமா என்றால் பிறக்கலாம். புரட்டாசி என்பது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம். சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சரிப்பார். இதனால் புதன் கிரகத்திற்கு மிகுந்த வலு சேரும். புத்திக்கு உகந்த கிரகம் புதன். பொதுவாக புதன் கிரகம் நினைத்தால் முட்டாளாக இருக்கும் ஒரு மனிதனை கூட புத்திசாலியாக மாற்ற முடியுமாம். இப்படி புதன் பகவானுக்கு உரிய மாதத்தில் பிறந்தால் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அந்த குழந்தை மிக புத்திசாலியாக இருக்கும். அதேபோல மகாவிஷ்ணுவின் அருள் புரட்டாசியில் பிறந்த குழந்தைக்கு கிடைத்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருளும் கிடைக்கத்தானே செய்யும். இதனால் அவர்கள் நல்ல செல்வந்தர்களாகவே வாழ்வார்கள். மேலும் இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகள் கற்பூர புத்தியுடனும் சுறுசுறுப்புடனும் இருப்பார்களாம். தாங்கள் தேர்ந்தெடுத்த கலைகளில் வல்லவர்களாகவும் இருப்பார்களாம். இதற்கு காரணம், இறைவனை ஜோதியாக வழிபாடு செய்யலாம் என்பதை உலகிற்கு விளக்கிய வள்ளலார் பிறந்ததும் கூட இந்த புரட்டாசி மாதத்தில்தான். அப்புறம் என்ன கர்ப்பிணிகளே, உங்கள் குழந்தை எப்போது பிறந்தால் என்ன, புரட்டாசியில் பிறந்தாலும் ஆரோக்கியமாகவும் கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். அதனால் எந்த கவலையும் இன்றி மகிழ்ச்சியாக இருங்கள். இதுபோன்ற பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.